ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கீரை பொரியல் செய்யலாம் வாங்க. எல்லா கீரையும் கலந்தது இது. கண்ணா முன்னா கீரை பொரியல் இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். செய்கிறேன் நாங்கள் வாங்க. கடுகு போட்டுக்குவோம், சீரகம் போட்டுருக்கோம். ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்குவோம். காஞ்ச மிளகா போட்டுக்குவோம், வெங்காயம் போட்டுக்குவோம். ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கிற பூண்டை போட்டுக்குவோம். சிம்பிளாக ரெண்டே நிமிஷத்தில். என்ன கீரைன்னா குப்பைக்கீரை, பண்ணைக்கீரை, எ எல்லா கீரையும், வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, அத்தனை கீரையும் சேர்த்து பொரியல். அல சிறுசாக அரிஞ்சு அலசி வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி இருக்காத அளவுக்கு, அதிலே சுண்டுற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டை தட்டி எடுத்து கொட்டிக்குவோம். போட்டாச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். சுவையான கண்ணாமூணாங்கீரை பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். தயிர் சாதம் போட்டேன்னா கூட அதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ச இப்போது சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு மட்டும் கம்மியாக போடணும். உப்பு அதிகமாக போட்டோம்னா டேஸ்ட்டு போயிடும். திட்டமாக போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கங்க. அந்த உப்பு நல்லா எல்லாத்துக்கும் ஃப்ளேவர் இறங்குற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம செம்மையாக இருக்கும். ஹோட்டலில் எங்கேயும் செய் எங்கே செய்கிறதும் இதுக்கு கீழே தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாம் எடுத்து ரெடி பண்ணுற டைமு தான். கொஞ்சம் இந்த தண்ணியே இருக்கக்கூடாது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி கூட நான் வைக்கல. இதில் இருக்கிற தண்ணியே போட்டேன். கரெக்டாக சரியாக போயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி கூட நான் வைக்கல.
அலசை தண்ணியோட ஒரு ஒரு கால் டம்ளர் தண்ணி வச்சேன். தீயை விடாமல் கரெக்டாக நின்று பார்த்து இறக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் பொரியல். நீங்கள் அந்த எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாம் கொஞ்சம் நல்லா கல கலந்து விடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக கொஞ்ச நேரத்தை இந்த ஒரே ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதுதான் பொரியல். இது மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் நல்லது. இது ஆர்கானிக்காக நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துன்னு வந்து செஞ்ச இந்த க கீரைங்க எல்லா கீரையும், அதுக்கு தான் கண்ணா முன்னா கீரை அப்படின்னு டைட்டில் போட போகிறேன். நீங்கள் இதை பார்த்து ஒரு ஒரு பெண்களும் எப்படி இருக்குது, நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்து நீங்கள் செஞ்சு பழகிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே நான் ஆர்கானிக்காக, இதில் எந்த பூச்சி மருந்து எந்த உரமும் நான் போடலை. அரிசி கழுவுன தண்ணி போட்டு வீட்டில் புளிச்ச மோர், தயிர், மீந்து போன சாதம் இதெல்லாம் நான் பத்து நாள் ஊற வச்சு அதில் அந்த தண்ணியை கொட்டி தான் நான் இது வந்தது. எந்த கெமிக்கல் உரமும் போட்டு நான் இந்த செடியை வளர்க்கலை, தானாக விளைஞ்ச கீரை இது. இதை நான் விதையாகவும் போடலை, அதுவே தப்பு செடியாக முளைச்சி வந்த கீரைங்க இதெல்லாம். அந்த க சிகப்பு பொன்னாங்கண்ணி நான் நட்டு வச்சேன், சிகப்பு பொன்னாங்கண்ணி நட்டு வச்சேன், வெள்ளை பொன்னாங்கண்ணியும் நட்டு வச்சேன். மீதி கீரையெல்லாம் தண்டு கீரையெல்லாம் ஒரு முறை தான் விதைச்சேன். அந்த தொட்டிலேருந்து திருப்பி திருப்பி அதுவே முளைச்சி வந்து இவ்வளோ கீரை எங்களாலேயும் செய்ய முடியாத அளவுக்கு கீரை இங்கே வந்துட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சரியாக போச்சு. அடுப்பை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கீரை. கீரை பொரியல் செம்ம செம்மையாக முடிஞ்சிச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடகடன்னு செஞ்சுட்டேன், உங்களுக்கு பேசுறதுக்கு டைம் இல்லைங்களா, நான் ஃபஸ்ட்டு அதனால் இப்போ பேசிட்டேன். நீங்கள் வந்து இது போல் செய்யுங்க. Thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். சமைச்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.